பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
அயோத்தியின் புனித மண்ணே, எனது அன்பு தம்பிகளை உன்னிடம் ஒப்படைத்து வந்திருக்கிறேன். அவர்களை பாதுகாத்து அவர்கள் கவலையை போக்கு.
பிரபு, பிரபு, ஒரு அவசரமான செய்தி.
என்ன செய்தி?
பிரபு, நான் ஒட்டனிடமிருந்து செய்தியுடன் வந்துள்ளேன். இந்திரஜித் நடு இரவிலிருந்து தேவி நிகும்பலாவின் கோவிலில் ஒரு தாந்திரிக யாகம் செய்கிறான்.
அதனால் என்ன? அந்த யாகம் அவனை என்னிடமிருந்து காப்பாற்றுமா?
தமக்கு அது பற்றி தெரியாது லக்ஷ்மணரே. ஒருவேளை அந்த யாகம் முழுமை பெற்றால் அந்த யாகத்திலிருந்து ஒரு தெய்வீக ரதம் தோன்றும். அந்த இந்திரஜித் அந்த ரதத்திலே அமர்ந்திருக்கும் வரை அவனை அந்த இந்திரன் மற்றும் அனைத்து தேவர்கள் இணைந்தாலும் வெற்றி கொள்ள முடியாது. இது பிரம்மாவே அவனுக்கு தந்த வரம்.
பிரம்மா தந்த வரமா?
ஆம். ஒருமுறை இந்திரன் ராவணனை சிறைபிடித்து விட்டான். அவரை அழைத்துச் சென்று கொண்டிருந்தான். அப்போது இந்திரஜித் தன்னுடைய சக்தி வாய்ந்த மாயாவி வித்தைகளை பயன்படுத்தி கண்ணுக்கு தெரியாதபடி இந்திரனின் தேரில் ஏறி தன்னுடைய தந்தையை மீட்டுக் கொண்டான். அதோடு இந்திரனையும் சிறைபிடித்து தன்னோடு இலங்கைக்கு கொண்டு வந்தான். இதனால் சொர்க்கத்தில் அனைத்து செயல்களும் நின்றுவிட்ட காரணத்தால் அந்த பிரம்மாவே இலங்கைக்கு வந்தார். அந்த மேகநாதனுக்கு இந்திரஜித் என்ற பெயர் சூட்டினார்.
ஏ வீர மேகநாதா, நான் உன்னுடைய வீரச் செயல்களை பாராட்டுகிறேன். இன்றிலிருந்து நீ மூன்று உலகத்திலும் இந்திரஜித் என்னும் பெயரால் அழைக்கப்படுவாய். நீ இந்திரனை வென்றதால் என்றுமே உன் புகழ் நிலைத்திருக்கும். இப்போது நான் உன்னிடத்திலே சொர்க்கலோகத்தை முறையாக ஆட்சி செய்வதற்கு தேவராஜன் இந்திரனை கேட்கிறேன்.
பிதாமகரே, தாமே நேரிலே வந்ததால் நான் இந்திரனை தந்து விடுகிறேன். ஆனால் அதற்கு பதிலாக தாம் எனக்கு என்ன தருவீர்கள்?
அதற்கு பதிலாக நீ என்ன வரம் கேட்கிறாயோ அதை தருவேன்.
அப்படி என்றால் பிதாமகரே, தம்மிடம் நான் கேட்கும் வரம் இதுதான். என்னை அமரனாக்கி விடுங்கள். எனக்கு மரணம் நேரவே கூடாது.
அது மட்டும் நடக்காது இந்திரஜித். ஏனென்றால் அனைத்து உலகத்தின் விதிக்கு விரோதமானது. இந்த மானிடர்கள் என்ன, தேவர்கள் கூட அமர நிலையை அடைய முடியாது. ஆ, நான் உனக்கு ஒரு வரம் தருகிறேன். எப்போது நீ உன் குலதெய்வம் நிகும்பலாவின் தாந்திரீக யாகத்தை செய்கிறாயோ அப்போது அவள் அருளால் ஒரு தெய்வீக ரதம் தோன்றும். அதன் குதிரை வேண்டிய இடம் கொண்டு செல்லும். அதோடு உனக்கு பிரம்மா எனும் பெயருடைய ஆசனம் ஒன்று கிடைக்கும். நீ எப்பொழுது அந்த ரதத்திலே அமர்ந்து கொண்டாலும் எவரும் உன்னை வெற்றி கொள்ளவும் முடியாது, அழிக்கவும் முடியாது.
என்னுடைய இந்த வரத்தை ஏற்றுக்கொள் மகனே.
நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
ஏ இந்திரஜித், நிகும்பலாவின் இடத்திற்கு செல்லும் போதும் அங்கே உனது யாக சம்பந்தமான காரியங்கள் முழுமையடையும் முன்பு எந்த ஒரு எதிரி உன்னை அழிப்பதற்காக ஆக்கிரமிக்கிறானோ அவனால் தான் உனக்கு மரணம் நேரும். இதை நினைவில் கொள்.
யாராவது தேவியின் கோவிலுக்கு வந்தால்தானே பிறகு என்னோடு போரிடுவதற்கு.
பிரபு, இவ்வாறுதான் அவனின் மரணத்தின் விதியை அமைத்திருக்கிறார். ஆகவே லக்ஷ்மணன் உடனே தமது முக்கிய வீரர்களோடும் சேனைகளோடும் அங்கே மலைகளுக்கிடையே இருக்கிற நிகும்பலாவின் கோவிலுக்குள் இப்போதே ஆக்கிரமிக்க வேண்டும்.
அண்ணா, எனக்கு அனுமதி தாருங்கள். இன்று அந்த ராட்சச மகனின் வாழ்வை நான் அங்கேயே முடித்துவிட்டு வருகிறேன்.
நிச்சயமாக. ஆனால் யுத்தத்தை புத்தி கூர்மையால் வெல்ல வேண்டும். அந்த மகாபயங்கர ராட்சசனின் மாயங்கள் குறித்து எனக்கு தெரியும். அவன் பிரம்மாவால் வரம் பெற்றவன். புத்தி கூர்மையும் பெரிய மாயங்களையும் அவன் அறிந்தவன். அதோடு வீரம் மிக்கவன். இந்திரஜித் தன்னுடைய ரதத்தில் ஏறி வானிலே வலம் வருகின்ற போது மேகங்களுக்கிடையில் சூரியன் நகர்வது போல அவன் வலம் வருவது எவருக்கும் தெரியாது. ஆகையால் லக்ஷ்மணா, நீ வானர அரசன் சுக்ரீவன், அனுமான், ஜாம்பவான் மற்றும் மூத்த வீரர்களை உன்னோடு அழைத்துச் செல். நிகும்பலா தேவி கோவிலை அடையாளம் காட்ட ஒற்றர்களை அழைத்துச் செல். பிரபு, அங்கே செல்லும் பாதை மிக நீளமானது, கரடுமுரடானது. எனக்கு மற்றொரு பாதை தெரியும். அது குறுகியது, பாதுகாப்பானது. நான் லக்ஷ்மணனை சேனைகளோடு விரைவாக அங்கே அழைத்துச் செல்வேன்.
ஆனால் விபீஷ்ணரே, அது குறித்து சற்று யோசிக்க வேண்டும்.
ஏன், தமக்கு என் மீது நம்பிக்கை இல்லையா?
எனது எண்ணங்களை தாங்கள் தவறாக புரிந்து கொண்டீர்கள் விபீஷ்ணரே. தம்மீது முழு நம்பிக்கை இருக்கிறது. இருந்தும் என்னை பொறுத்தவரை அந்த இடத்திலே தமக்கு ஆபத்து இருக்கிறது. அதனால் நான் உங்களை ஆபத்தில் சிக்க வைக்க விரும்பவில்லை.
தாம் சரியாக சொல்கிறீர்கள். அங்கே ஆபத்து இருக்கிறது. ஆனால் தாம் நிம்மதியோடு இருங்கள். தமது லக்ஷ்மணன் இருக்கும் வரை மன்னர் விபீஷணரை எவராலும் எந்த சக்தியாலும் தாக்க இயலாது. காந்தர்வராஜன் குபேரன் இது பற்றி விளக்கமாக என்னிடம் சொல்லியிருக்கிறார். யுத்தத்திலே மேகநாதன் மன்னர் விபீஷணன் மீது யமனஸ்திரத்தை பயன்படுத்துவான். இந்த அஸ்திரத்தை அவன் இவருக்காகவே தயாராக வைத்துள்ளான். குபேரன் என்னிடம் இதை தடுப்பதற்கான முறையும் அந்த அஸ்திரத்தை தாக்கும் மற்றொரு அஸ்திரத்தை பற்றியும் சொல்லியிருக்கிறார்.
எனவே தாம் கவலைப்படாமல் நாங்கள் செல்வதற்கு அனுமதி தாருங்கள்.
நான் இவரை உன்னை நம்பித்தான் அனுப்புகிறேன் லக்ஷ்மணா. மறந்து விடாதே. நாம் இவரை இலங்கையின் மன்னராக்க வாக்குறுதி அளித்தோம். அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்காக, இவரின் பாதுகாப்பிற்காக நமது உயிரையும் பணயம் வைக்க தயங்கக்கூடாது.
அண்ணா, நான் தமது பாதங்களில் சபதம் செய்து சொல்கிறேன். இன்று நான் மேகநாதனை அழிக்கவில்லை என்றால் பிறகு இங்கு நான் திரும்பவே மாட்டேன்.
நெருப்பினைப் போலே இருப்பவன் லக்ஷ்மணனே, ராமனின் மனம் அறிந்தே அவன் நடப்பானே. ராமனின் ஆலயம் லக்ஷ்மணன் இதயமே, ராமனின் நாமம் அவன் மனம் ஜெபிக்குமே.
சென்று வா, வெற்றி நிச்சயம்.
ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டாய விச்சை. ஓம் க்ளௌம் ஹூம் க்ளீம் ஜூம் ச ஜ்வாலே ஜ்வாலே ஜ்வால ஜ்வால பிரஜ்வல பிரஜ்வல். ஐம் ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டாய விச்சை ஜ்வல். ஓம் ஹம் சம் ஜம் ஃபட் ஸ்வாஹா.
ஓம் ஹ்ரீம் க்ளீம் நிகும்பலாய் தேவ்யாய் நமஹ. சுமித்ரா மைந்தனே, அதோ பாருங்கள், அந்த குகைதான் எங்கள் நிகும்பலா தேவியின் கோவில். அதன் வாயிலிலே மேகநாதனின் வீரசேனைகள் காவல் புரிகிறார்கள். அவன் உள்ளே இருக்கிறான். அவனுடைய ரதம் வெளியே நிற்கிறது. அவன் மந்திரம் சொல்கிறான்.
ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டாய விச்சை. ஓம் க்ளௌம் ஹூம் க்ளீம் ஜூம் ச ஜ்வாலே ஜ்வாலே ஜ்வால ஜ்வால பிரஜ்வல பிரஜ்வல். ஐம் ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டாய விச்சை ஜ்வல ஹம் சம் லம் ஜம் ஃபட் ஸ்வாஹா.
தமது சேனை வீரர்களிடம் சொல்லுங்கள், இவர்களை தாக்கும்படி சொல்லுங்கள். எதிரின் சேனையை தாக்கினால்தான் உள்ளே செல்வதற்கான வழி கிடைக்கும். மன்னா சுக்ரீவா, அந்த வழி கிடைத்ததும் தாம் தமது முக்கிய வீரர்களுடன் உள்ளே செல்லுங்கள். எந்த முறையை பயன்படுத்தியாவது அவனது யாகத்தை அழித்துவிட்டு அங்கே அவனது தாந்திரிக பூஜையை முழுமையடையாமல் செய்து விடுங்கள். அவன் உடனே வெளியே வருவான். பிறகு லக்ஷ்மணன் அவனை யுத்தத்திற்காக அழைப்பார். இதன்படியே செய்யுங்கள் சுக்ரீவா.
ஆணைப்படியே. ஹரஹர மகாதேவா, ஹரஹர மகாதேவா, ஹரஹர மகாதேவா.